அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிச்சைக்கார மனநிலை வந்து ஒரு சமூகத்தை எந்த அளவுக்கு சீரழிக்கும், ஒரு தனி மனித வாழ்க்கையை எந்த அளவுக்கு சீரழிக்கும் அப்படின்றத பற்றி தான். ஒரு நாட்டில் ஒரு அரசர் என்ன பண்ணுறாரு, ஒரு பெரிய அணிவகுப்பு நடத்துகிறாரு. மக்களை பார்க்கறதுக்காக, மக்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்றத பார்க்கறதுக்காக ஒரு அலங்கரிக்கப்பட்ட ஒரு பெரிய ராஜ பவனி வரக்கூடிய அந்த தேரில் வந்து வந்துட்டு இருக்காரு. வர்றப்ப அந்த தெருவில் வந்து ஒரு பிச்சைக்காரனை பார்க்குறாரு. பிச்சைக்காரனை பார்த்ததும் அவர் என்ன பண்ணுறாரு, ஆஹா, அவனுடைய அலங்கோலத்தை பார்த்ததும் இந்த பிச்சைக்காரனுக்கு நம்ம ஏதாவது செய்யணுமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செப்பு காசை வந்து தூக்கி எறிகிறாரு அந்த பிச்சைக்காரனை பார்த்து. அது என்ன பண்ணுதுன்னா, அந்த செப்பு காசு பிச்சைக்காரரை தாண்டி பின்னாடி இருக்கக்கூடிய சாக்கடையில் போய் விழுந்துருது. அப்போ உடனே என்ன பண்ணுறான் அந்த பிச்சைக்காரன், நேரா அந்த சாக்கடைக்குள்ள கையை விட்டு அந்த அருவருப்பான நீரில் அந்த பிச்சைக்காரன் வந்து என்ன பண்ணுறான், அந்த செப்பு காசை எடுத்துறான். எடுத்து முடிச்சிட்டதும் திரும்ப அரசரை பார்க்குறான். அரசர் உடனே என்ன பண்றாரு, சரி இவன் இன்னொரு செப்பு காசு எதிர்பார்க்கிறான் போல அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு செப்பு காசையும் தூக்கி போடுறாரு. அதுவும் அதே சாக்கடையில விழுந்துருது. அதை எடுத்துடுறாரு. என்னடா இவர் இப்படி இப்படி பண்றாரு இந்த பிச்சைக்காரன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அரசர் என்ன பண்றாரு, அடுத்து ஒரு வெள்ளி காசை தூக்கி எறிகிறாரு. அந்த வெள்ளி காசையும் எடுத்து பாக்கெட்ல வச்சுக்கிட்டு அந்த சாக்கடையில ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப சாக்கடையில கையை விட்டு தேட ஆரம்பிக்கிறான். அடுத்து இவனுடைய பேராசையுடைய அதீத ஆர்வத்தை பார்த்துட்டு அரசர் என்ன பண்றாரு, ஒரு தங்க காசை தூக்கி எறிகிறாரு. அந்த தங்க காசையும் அவன் அந்த சாக்கடையில இருந்து எடுத்து வச்சுக்கிறான். வச்சுட்டு பேராசைக்கு அளவில்லை அப்படின்றது மாதிரி அரசரை பார்க்குறான். அரசர் பார்க்குறாரு. அரசரை பிச்சைக்காரனை கூப்பிட்டு, நீ இந்த அளவுக்கு இருக்க, நீ இனிமே கஷ்டப்படாத, என்னுடைய ராஜ்யத்துல உனக்கு நான் பாதியை தர்றேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கு அந்த பிச்சைக்காரன் பதில சொல்றான், ரொம்ப சந்தோஷங்க, அந்த ராஜ்யத்துல பாதியை தர்றதா இந்த சாக்கடையில எனக்கு பாதி வரைக்கும் வேணும் அப்படின்னு சொல்லி சொல்றான். இது எதுக்காக இந்த கதை சொல்லப்பட்டது அப்படின்னா, ஒரு பிச்சைக்கார மனநிலையை கொண்ட குடிமக்கள் இருக்கும் வரை ஒரு தேசம் வந்து மிகப்பெரிய அளவுல வளர்ச்சி அடையாது, மிகப்பெரிய அளவுல உருப்படாது. இன்னைக்கு நம்ம நாட்டோட மற்ற நாடுகளை கம்பேர் பண்றப்ப குறிப்பா முன்னேறிய நாடுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சைனா. சைனா வந்து நம்ம சப்பமுக்கன் சைனாக்காரன் அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஆனா அவங்க வேற அளவுக்கு முன்னேறி போயிட்டாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா அந்த மக்களுடைய தேசப்பற்று. இந்தியாவில் அது சுத்தமாக கிடையவே கிடையாது. சில பேர்கிட்ட தான் இருக்கு. இன்னும் நிறைய நம்ம வந்து தேசப்பற்றும் தேசியத்தையும் தெய்வீகத்தையும் நம்ம வளர்த்தெடுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துக்குள்ள இருக்கோம். இதை இந்த கதை சொல்லப்பட்டதோட நோக்கம் என்னன்னா, இந்த ஓட்டு பிச்சை எடுக்கக்கூடிய திராவிட அரசுகள் மக்களை எப்பொழுதுமே பிச்சைக்கார மனநிலையிலேயே வச்சிருக்காங்க. அதாவது ஓட்டு பிச்சை எடுக்கிறது இவங்க பிச்சைக்காரங்களா வர்றாங்க உள்ள, அந்த பணத்தை கொடுத்து அந்த காசை கையில கொடுத்து இந்த நமக்குரியான உரிமையை வந்து இவங்க என்ன பண்றாங்கன்னா எடுத்துட்டு ஒரு ஆயிரமோ ரெண்டாயிரமோ ஒரு குவார்டரோ ஒரு பிரியாணியோ அன்னைக்கு கையில கொடுத்து அந்த ஓட்டை நம்மகிட்ட இருந்து வாங்கிட்டு ஒட்டுமொத்த ஐந்து வருடங்களுக்கும் இவர்கள் மிகப்பெரிய அளவில் சம்பாதிச்சு பெரிய அளவில் செட்டில் ஆயிடுறாங்க. மக்கள் வந்து இன்னும் பிச்சைக்காரனாவே தான் இருக்காங்க. பிச்சைக்காரர் ஆட்டிடியூடு, இந்த beggar ஆட்டிடியூடுன்றது இந்தியாவில் மிகப்பெரிய அளவில், குறிப்பாக தமிழகத்தில் படித்தவர்கள் இதை இருக்காங்க, படித்த இளைஞர்கள் இருக்காங்க. இதில் இந்த மனநிலையில படிக்காதவர்கள் கூட ரோசப்பட்டு ரொம்ப உழைத்து தான் வாழணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. படித்தவர்கள் அந்த அளவுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வு இல்லாமல் இருக்காங்க. நம்ம ஓட்டை வந்து நம்ம சரியான நபர்களுக்கு போடணும், இந்த தேசம் நல்லா இருக்குமா, நல்ல நபர்களுக்கு வாக்களிக்கணும் அப்படின்றதுல இன்னைக்கு பார்த்தீங்கன்னா டாஸ்மார்க்கில் அல்லது எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி பெரிய அளவில் கொள்ளையடிக்கப்பட்டு நம்ம நாடு கிட்டத்தட்ட tamilnadu முழுமையாக வந்து கொள்ளையடிக்கப்பட்டு சுரண்டி எடுத்துட்டாங்க. இந்த தேனை கையில் கொடுத்தா நம்ம வலிச்சு எடுப்போம் பாருங்க, சாப்பிடுவோம் பாருங்க, அந்த மாதிரி இந்த திராவிட அரசாங்கங்கள் வந்து என்ன பண்ணுதுன்னா மொத்த தமிழ்நாட்டையும் எல்லா இடத்துலையும் ஆக்கிரமிச்சு எல்லா இடத்துலையும் ஆட்டையை போட்டு முடிச்சுட்டாங்க. இன்னும் கொஞ்சோண்டு தான் இருக்கு. இதுல ஒரு பெரிய கொடுமை என்ன, உழைப்பிலிருந்து தமிழர்கள் வெளியேற்றப்பட்டாங்க. இன்னைக்கு எங்க போனாலும் சரி, ஒரு முடிவெற்ற கடைக்கு போனாலும் அவங்க வடக்க வடக்கத்திய இளைஞர்கள் தான் இன்னைக்கு வேலை பார்க்குறாங்க. அவங்க உழைக்கிறாங்க, அவங்க கஷ்டம், அவங்க இது பண்றாங்க. ஆனால் நம்ம ஆளுங்க என்ன பண்றாங்கன்னா எப்போ பார்த்தாலும் செல்போனை பார்த்துட்டு வீணா போயிட்டு உழைக்கிறதுக்கு இங்கே தயார் இல்லை. அவங்க வெறும் சாப்பாடு போட்டால் அந்த வேலையை பண்ணுறேன்னு சொல்லிட்டு எங்கே பார்த்தாலும் இன்னைக்கு tamilnadu முழுவதும், குறிப்பாக மதுரையில் எடுத்துக்கிட்டிங்கன்னா மதுரையில் பூர்வீக குடியை கொண்ட மக்கள் வந்து எங்கேயுமே இல்லை. வடக்கத்திய இளைஞர்கள் எல்லா இடத்துலையும் உள்ள வந்துட்டாங்க. நாற்று நடுவது கூட அவங்க இறங்கிட்டாங்க. இது வந்து சீமான் வந்து அடிக்கடி சொல்லுவாப்புல, உன்னை வந்து அடிமைப்படுத்தணும்னா உன்னை விட உன் மொழியை நல்லா பேசுறவனும் உன்னுடைய நிலத்துல யார் அதிகம் உழைக்கிறானோ அவன் தான் ஜெயிப்பான் அப்படின்னு சொல்லுவாரு. அந்த மாதிரி இப்ப இன்னைக்கு என்ன நடந்துகிட்டு இருக்குன்னா, மதுரையில நிறைய வடக்கத்திய இளைஞர்கள் வந்துட்டாங்க, நிறைய வேலை செய்யறாங்க, டெய்லி ஏதாவது சம்பாத்தியம் பண்றாங்க. ஆனா நம்ம இளைஞர்கள் அம்பட்டும் குடிக்கும் போதைக்கும் கஞ்சாவுக்கும் அடிமையாகி வீணா போய் கை நடுக்க வந்துட்டு வீணா போய் திரியிறாங்க. ஸோ இதை இதோடைய நோக்கம் என்ன அப்படின்னா, படித்த இளைஞர்கள் ஒவ்வொருத்தரும் நல்லவர்களுக்கு வாக்கு செலுத்துங்க.